بسم الله الرحمن الرحيم. اللهم صل على رسولك سيدنا ونبينا ومحمد وبارك وسلم عليه. யா நபியே! யா நபியே! எங்கள் முஹம்மதுவே! யா யா நபியே! ஏக ரசூல் நபியே! நாயகமானவரே நல்ல ரசூல் நபியே! தாயகமாயன் காரத்தை தயவாய் பிடித்தாருள்வீர். தாங்களன்றே எனக்கு உதவி தயவு செய்ய யாரும் இல்லை. பாங்காக யானோதுங்க பண்புடையார் யாரும் இல்லை. நீங்களோ நேர்வாளிக்கும் நிரப்பமுள்ள நல்லொளிவாம் ஓங்கும் கூடை என் சிறை உகப்பான நன்னபியே. ஊன்றுதலாய் பிடிப்பதற்கும் உகந்த நலமானவரே. தோண்டாமணி விளக்காய் துளங்குகின்ற யா நபியே! யா நபியே! யா நபியே! எங்கள் முஹம்மதுவே! யா நபியே! ஏக ரசூல் நபியே! ஹக்காய் பாடை பூக்களை காப்பாற்றும் ரஜகரே. மக்காதானில் பிறந்த மதனியே யா நபியே! நேர் நடத்தும் ரம்லாவில் நிலைத்துள்ள ஜின்மானோவை சீரான மோட்சமதில் தெளிவாக்கும் யா நபியே. உங்கள் மகிமை கொண்டு ஊழிய நாள் செல்வீலைகள் பங்குபடுத்தாமல் பலந்தருவீர் யா நபியே. உங்களில் நின்றுமுள்ள உகப்பான பொறுக்கூதல்தான் எங்களை பொதிந்து கொள்ள இறங்குவீர் யா நபியே.
கர்த்தரே உம்மை அன்றி காண்கில்லே எந்தனக்கோ, பெருத்த விலை போரத்து பேணுவீர் யா நபியே. தாகமாய் வான் கடந்து சிறப்பான அரசளவில் வாய்தாயிருக்கும் ரப்பை வசனித்த யா நபியே. இனக்குதவியான நல்ல இன்பமுள்ள வாசிலாவே, மனக்கவலை நிற்குமங்கள் வள்ளல்லே யா நபியே. யமாலுள்ள ரப்போ உம்மை தன்னொழியால் தானமைத்தான், கமால் முழுவதும் பெற்று வந்த காரணரே. உங்கள் போலோரோ உயர் படைப்பை உடையோன் படைக்கவில்லை. எங்கள் நபியாக வந்த ஏற்றமுள்ள யா நபியே! யா நபியே! யா நபியே! எங்கள் முஹம்மதுவே! யா நபியே! யா நபியே! ஏக ரசூல் நபியே. முர்சலானவர்க்கோ முன்னால் முஹம்மதுவே, நெறியளவில் வழிகாட்டும் நீதரே யா நபியே. எல்லா படைப்புகட்கும் ஏற்றமுள்ள தங்களே ரப்பே, நல்வழி காட்டும் எங்கள் நாயகரே யா நபியே. நாயகன் மலக்கான நலமான ஜிபுரீலோ ஆயம் வகை செலுத்தும் அகமதுவே யா நபியே. ஹக்கன் சலவாத்தும் நித்தங்கரையான யா நபியே, முக்கியமாயுங்களுக்கோ மொழிகின்றோம் யா நபியே. தனதாக கண்காட்சி தாத்தொழியை கொண்டு வந்த இனிய மொழி நபிவேரில் இறைவன் சலவாத்துரைப்பாய். யா நபியே! யா நபியே! எங்கள் முஹம்மதுவே! யா நபியே! யா நபியே! ஏக ரசூல் நபியே.
சிறப்பான கவாவில் தெளிவாக வந்தோதித்த நிரப்பமுள்ள முஹம்மதுவே நீ நேசரே யா நபியே! மலக்கான ஜிப்ரீலோ மகிமை நா உரைத்த ஹவி துளக்கமாய் படிப்பவர்க்கும் தூயோர் ரஹுமத்துண்டாம். தூயோர் முஹம்மதுவே துளங்கும் ரவுலா மாதிலில் மெய்யாய் எழுதப்பட்ட விளங்குகவி நற்பொருளே யா நபியே! யா நபியே! எங்கள் முஹம்மதுவே! யா நபியே! யா நபியே! ஏக ரசூல் நபியே.